மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம் அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam தொடர்ந்து சோழி பிரசன்னம் மூலமாக உங்களை நான் தொடர்பு கொண்டிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்வேன் இந்த சோழி பிரசன்னம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த தமிழ் வருடம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தின் மூலமாக பார்க்க போகின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த தமிழ் வருடத்தினுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, மீனத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மேஷத்திற்கு பிரவேசிக்கின்ற ஒரு காலமே இந்த தமிழ் வருடமாக சித்திரை மாதமாக நாம் கொள்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியனின் ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம் என்று அமைந்தாலும் கூட இந்த தமிழ் வருட பிறப்பானது எவ்வாறு இருக்கும், இந்த இனிய தமிழ் புத்தாண்டு நமக்கு எவ்வாறு அமையும், குறிப்பாக சிம்மராசிக்கு என்பதை இப்போ நான் சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு 14/4/2025 திங்கட்கிழமை நடைபெறுகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது கிரக நிலைகளுடைய இறப்பை பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்கின்றார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்கின்றார், கன்னியில கேது இருக்கிறார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார்கள். சூரியன், புதன் நீச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு தருணத்துல இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இது எவ்வாறு இருக்கும், இனிய தமிழ் புத்தாண்டு எவ்வாறு அமையும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான ஒரு காலம், தருணம் என்றே சொல்வேன். காலம் செய்வதை போல் கடவுளும் செய்ய மாட்டார் என்று பொது விதியாக இருந்தாலும் கூட அந்த காலம் தான் நம்ம வாழ்வை எல்லாம் புரட்டி போடுகின்றது. ஒரு காலத்தில் உயர்ந்து இருந்தவர் ஒரு காலத்தை இழந்து நிற்பதும், இழந்து நிற்பவன் ஒரு காலகட்டத்தில் உயர்ந்து உன்னதமான நிலையை அணுவதும் காலம்தான். அந்த காலம் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள். அந்த வகையில் இந்த இனிய தமிழ் ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்போ நான் சொல்ல போறேன். சோழி பிரசன்னத்தை ராசிக்கு மூணாவது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற யாருக்கு? சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு ராசிக்கு மூணாவது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சந்தோஷம், தைரியம் அதிகரிக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது ரெண்டு வேணுங்க. தைரியம் தான், தைரியம் ஒன்று தான் நமக்கு துணை செய்யும். அந்த வகையில தைரியம் இழந்து தன்னம்பிக்கை இழந்து கலங்கி போகணும். அதாவது தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல அந்த நிலை மாறி ஒரு நிம்மதியான தருணம் இந்த ஆண்டாக அமைகின்றது சிம்மராசிக்கு. சந்தோஷம் மட்டுமல்ல, அந்த சந்தோஷம் தைரியத்தின் மூலம் பிறக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் நீங்கி முன்னேற்ற பாதை புலப்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு சிம்மராசிக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு இந்த வருடம் மே 11 முதல் குரு 10ஆம் இடத்திலிருந்து விலகப் போவதனால உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல மட்டுமல்ல, அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறலாம். அரசு துறையை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான தருணம். அரசு துறையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், வம்பு வழக்குகள் இருந்தாலும் நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான தருணம். அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணுவதற்கு சரியான ஒரு நேரமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் உத்தியோகத்துல, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் மகிழ்ச்சியை ஆழ்த்துகின்ற ஒரு தருணமும் சிம்மராசிக்கு இந்த இனிய தமிழ் புத்தாண்டு தான். 11இல் அமரும் கிரகம் குரு. அந்த 11இல் அமர்கின்ற குருவை பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும் குரு பகவான் பூரண சுபர்னு சொல்லுவாங்க. இந்த பூரண சுபரான குரு பகவான் அற்புதமான பலன்களை இந்த ஆண்டு முழுவதுமே சிம்மராசிக்கு தர தயாராக இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, கஷ்டங்களில் இருந்து விடுவிக்க போகின்றார். எத்தனை கஷ்டம், துன்பம், துயரங்கள் இருந்தால் அத்தனையிலிருந்து விடுதலை தரக்கூடிய, விடுதலை பெறக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய ஒரு அருமையான தருணத்தை இந்த சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிம்மராசிக்கு தரப்போகின்ற பணவரவில் இருந்த தடை நீங்கி நிம்மதி பெறும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் அத்தனையுமே தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு சருமம். அதே நேரத்தில் சண்டை சச்சரவுகளை நீங்கும். எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல, வாழ்க்கையில நிம்மதியை குலைக்கின்ற இந்த சண்டை சச்சரவுகளை மன குழப்பத்தையும் மன நிம்மதியும் கெடுத்து வந்த இந்த நிலை மாறுகின்ற நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கேது பகவான் ராசியிலேயே பிரவேசிக்க போகின்றார். ராகு 7ஆம் இடத்தில் அமரப்போகின்ற ஒரு நிலை, எதிர்மறை சிந்தனை மறை. இது ஒண்ணுதாங்க. 2025 நடைபெறுகின்ற இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த என்ன ஒரு முக்கியம்னா, அந்த எதிர்மறை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது நடக்குமா நடக்காதா, நம்ம வெற்றி நோக்கி நகர்வோமா நகர மாட்டோமா, எதிலுமே ஒரு சந்தேகம், எதிலுமே ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையை மாறி எதிர்மறை சிந்தனைகள் மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். நடக்கும் என்று ஒரு உறுதியாக எண்ணிவிட்டால் நடக்கும். அந்த நிலை மனதில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கின்ற மனோதிடமும் இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு அமையும். ராகு 7ஆம் இடத்தில் அமரப்போகிறார். எதிர்மறை சிந்தனையை அவர் மறைத்து நல்ல முறையில் வெற்றியை நோக்கி அவரே உங்களை அழைத்து செல்வார். கவலைகள் அவ்வப்பொழுது வந்தாலும் கூட அவற்றை நீக்குகின்ற தன்மையை செவ்வாய் அமைத்து தருவார். இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. நிம்மதி உண்டு, எதுலையுமே ஒரு நிம்மதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எங்கே நிம்மதி என்று தேடுகிற நிலையில அந்த நிம்மதி இல்லாமல் தவித்தவங்க மனதுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நிலையான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. பதவி உயர்வுக்கு அரசு துறையிலையும் சரி, பொது துறையிலையும் சரி, உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் தயங்கி உங்களுக்கு அந்த பதவி உயர்வு மட்டுமல்ல, ஒரு அங்கீகாரத்தையும் உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கிற ஒரு நிலையும் அமையும். விமர்சனங்கள் குறித்து கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட எளிதில் கலங்கி போவார்கள், எளிதில் மனசு உடைந்து போவார்கள். காரணம் விமர்சனங்கள். ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகரும் போது ஆயிரம் விமர்சனங்கள் ஆயுதங்களாக நம் மீது பொழிந்தாலும் கூட அந்த விமர்சனங்களை புறந்தள்ளிவிட்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் அருமையான ஆண்டுங்க. எத்தனையோ தமிழ் ஆண்டுகள் பிறந்தாலும் கூட இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா 14/4/2025 திங்கட்கிழமை பிறக்கின்ற இந்த சித்திரையில் வருகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் அமையும். அது மட்டுமல்ல, அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வும் இந்த ஆண்டு தான் நடைபெறப் போகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மே மாதம் வரை குரு ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருகின்றார். அற்புதம் என்றே சொல்லுவேன். நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நற்பலன்களை வாரி வழங்குவதில் குருவுக்கு ஈடு இணை இல்லை. இதுவரை குருவினுடைய மூலம் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத உங்களுக்கு அவருடைய நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான தருணம் இதுதான். மன அமைதியும் சந்தோஷத்தையும் தருவார். குறிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும். குறிப்பாக இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் அதெல்லாம் பார்க்கணும். நீங்க சுபகாரியங்கள் நடக்கும், நடக்காமல் போகாது. இருந்தாலும் கூட தடைபட்டு போன ஒரு நல்ல திருமண ஏற்பாடு, பொருளாதார ரீதியாக மன ரீதியாக சில குழப்பங்களை சந்தித்து அதன் காரணமாக தடைபட்டு போன சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடத்தி காட்டுவதற்கான அற்புதமான தருணம். அதே நேரத்தில் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். காரணம் என்னன்னா நிதானம் தேவை. ஒரு சின்ன கத்திரிக்காய் வாங்குறோம், முருங்கைக்காய் வாங்குறோம், தங்கத்தை கூட உரசி பார்த்து தானே வாங்குகின்றோம். கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காரியத்தையும் குரு உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். அதே நேரத்தில் கண்டகஸ்தானத்தில் இருந்த சனி அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துக்கு செல்வதனால சனி கெடுத்தாலும் சனியால் கெடுக்கப்படுவது குருவால் கொடுக்கப்படும். சனியால் கெடுக்கப்படுவது குருவால் கொடுக்கப்படும். காரணம் என்னன்னா அந்த இதை மட்டும் நீங்க இந்த வருடம், இந்த தமிழ் வருடத்துல நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை, ஒரு வரி, ஒரு வாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டகஸ்தானத்தில் இருந்த சனி, கண்டக சனியாக இருந்த சனி, கண்டகஸ்தானத்தில் இருந்த சனி அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திற்கு செல்வதனால சனி கெடுத்தாலும் சனி யாரையும் கெடுக்க மாட்டார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக இருந்தாலும் அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் கூட சனியால் கெடுக்கப்படுவது பார்த்தீங்கன்னா குருவால் கொடுக்கப்படும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு யோக நிலை வழங்கும் பொழுது சனியோட தாக்குதல் பெரிய அளவில் இருக்காதுங்க. பயப்படவே பயப்பட வேண்டாம். மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து கேது ராசிக்குள்ளும் 8ஆம் இடத்தில் இருந்த ராகு 7ஆம் இடத்திற்கு பின்னோக்கி வருவதாலும் மனக்குழப்பங்களுக்கு ஆளப்பட்டாலும் கூட கவலையே படாதீங்க. அந்த மனக்குழப்பத்துல ஒரு தெளிவான முடிவை எடுக்க வைக்கின்ற அற்புதமான ஒருத்தர் யாருன்னா குரு தான். அந்த வகையில் இந்த சித்திரை மாதத்தின் சிறப்பே குரு மாதம் என்றே சொல்வோம், சித்தர்கள் மாதம் என்றே சொல்வோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது வருகின்ற சித்ரா பௌர்ணமி, அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருத்து குளித்து அந்த சித்ரா பௌர்ணமி வந்து ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனுடைய நாள் மட்டுமல்ல, இந்த சித்ரா பௌர்ணமி அன்று குருவினுடைய அருளை பெறுவதற்கும் குருமார்கள் என்று சொல்லக்கூடிய சித்தருடைய ஜீவசமாதி சென்று வழிபடுவோம். ராகு கேதுவால் வரக்கூடிய சனி பகவால் வரக்கூடிய பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் காரணம் இந்த 8ஆம் இடத்திற்கு செல்வதனால சனி, அந்த சனி பகவானுடைய மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து மனமகிழ்ச்சியோடு வரணும். காரணம் கெடுக்கின்ற சூழ்நிலை, கெடுக்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் இல்லையே. யாரும் எந்த கிரகமும் யாரையும் கெடுப்பதில்லை. நம்முடைய விதியும் வினையும் நம்ம மனம் தடுமாறும் போது, சஞ்சலப்படும் போது, தவறான பாதையை நோக்கி நகரும் பொழுது சனி பகவான் தன்னுடைய வலையை வீசுவார். என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு கவனமா இருங்க. உடல் ரீதியா மன ரீதியா தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே அற்புதமான ஆண்டுங்க. கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டு எதுன்னா இந்த ஆண்டு, இந்த சித்திரை தமிழ் வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். காரணம் இதுதான், சூரியன், அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் பலமாக பக்கபலமாக ஆத்மகரமாக இருந்து உங்களுக்கு அருள் புரிகின்றார். சூரியனோடு குருவும் சிறப்பான முறையில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக. அதே நேரம் பிள்ளைகள் மத்தியில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவர்கள் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் தடுத்து நிறுத்துகின்ற ஒரு தன்மை. அன்பாக பேசுங்கள், ஆதரவு கரம் நீட்டுங்கள். அந்த வகையில நம்ம மனசையும் உடலும் சரியாக வைத்துக் கொண்டாலே போதும். இந்த ஆண்டு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கும் ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக, நன்மை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும். அதே நேரம் ராகு பகவான், ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக இருந்து விட்டாலே போதும், பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாகத்தான் அமைகின்றது.